Welcomes to Poongothai's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ULUTTAM PARUPPU PAYASAM. உளுந்து, jaggery, ghee, cashew nut, dry grapes, grated coconut, cardamom milk. 100 gram உளுந்து எடுத்து 3 இல்லை 4 தடவை கழுவி 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச உளுந்தை ஒரு வெள்ளை துணியில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வந்த பிறகு அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக தனித்தனியாக வரும். உளுந்து சாப்பிட்றதுனால நம்மளுக்கு பல நன்மைகள் இருக்குது. போன்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பாயாசமாக இல்லைனாலும் நீங்கள் கஞ்சியாக களியாகவும் செய்து சாப்பிடலாம். இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வர வரைக்கும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. 1/2 லிட்டர் அளவு பால் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். உளுந்துலேயே பாயாசம் மாதிரி களி, கஞ்சி ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். மண்டை வெல்லத்தை சேர்த்து கலரி விட்டுக்கோங்க. நல்லா வெல்லமெல்லாம் கரைஞ்சி வரட்டும். நல்லா கொதித்து வந்த பிறகு ஏலக்காயும் திராட்சையும் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்து துருவி வச்ச தேங்காயை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க.